Hi friends, Mahanadhi serial next ப்ரோமோவில் நர்மதா விஜய் வீட்டுக்கு வராங்க. வரும்போது அவங்க ரொம்ப தயங்கி தயங்கி ரொம்ப ஃபீல் பண்ணிக்கிட்டே வராங்க. அடடே வாங்க அப்படின்னு தாத்தா ரொம்ப பாசமாக கூப்பிடுறாரு. தாத்தா உங்களை எல்லாரையும் நான் ரொம்ப மிஸ் பண்ண போகிறேன் அப்படின்றாங்க. எதுக்குடா மிஸ் பண்ணணும், இதோ எதிர்த்த வீடு தானே, இப்போ வந்த மாதிரி வந்துடு அப்படின்றாங்க. இங்கே இருந்தால் தானே நான் வர முடியும், இந்தாங்க சாவி, அம்மா கொடுத்துட்டு வர சொன்னாங்க, இது அவுட் ஹவுஸோட சாவி, நாங்கள் வீடு காலி பண்ணிட்டோம், டாக்ஸிக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கோம், நான் போயிட்டு வரேன் தாத்தா அப்படின்னும் விஜய் அதாவது விஜய் பக்கத்தில் போய் கன்னத்தில் ஒரு முத்தம் கொடுத்துட்டு நான் போயிட்டு வரேன் மாமா, நீங்கள் எந்த தப்பும் பண்ணியிருக்க மாட்டீங்கன்னு எனக்கு தெரியும் அப்படின்ட்டு நர்மதா போயிடுறாங்க. இப்போது விஜய் இன்னும் அதிகமாக அழ ஆரம்பிக்கிறாரு. தாத்தா ஆறுதல் சொல்கிறாரு, இப்போ கூட ஒன்றும் கெட்டு போகலை, வாடா அவங்க கிட்டே போய் மன்னிப்பு கேட்கலாம் அப்படின்னு சொல்லி தாத்தா விஜயை கூட்டிகிட்டு போகிறாங்க. அவங்க என்னை மன்னிக்க மாட்டாங்க தாத்தான்னு. அதுக்காக நீ எந்த முயற்சியும் எடுக்காமல் இருப்பியா, இப்படி மூலையில் உட்காந்து அழ போறியா, ஏற்கனவே வெண்ணிலா விஷயத்தில் உன்னை தேத்துறதுக்கு நான் ரொம்ப கஷ்டப்பட்டேன், காவேரி மாதிரி ஒரு பொண்ணு உன் லைஃப்பில் வந்ததுனால தான் நான் ரொம்ப சந்தோஷமாக இருந்தேன், நீங்கள் ரெண்டு பேரும் வாழ வேண்டியவங்க, நான் பேசி சரி பண்ணுறேன் அப்படின்னு தாத்தா விஜயை கூட்டிகிட்டு அங்கே போகிறாங்க. டாக்ஸிக்காக வெயிட் பண்ணுறவங்க ரொம்ப கோவமாக இருக்காங்க. அப்போது சாரதா கிட்ட, இங்கே பாருமா, நல்லது கெட்டதெல்லாம் நம்ம தான் பிள்ளைங்களுக்கு சொல்லணும், அவங்க தெரிஞ்சோ தெரியாமலோ தப்பு பண்ணிட்டாங்க, ஆனால் சந்தோஷமாக தானே வாழ்ந்தாங்க அப்படின்னு. ஐயா போதும், நீங்கள் பெரிய மனுஷன், உங்ககிட்ட நான் எதுவும் பேச விரும்பலை அப்படின்னு சொல்லி அவமானப்படுத்த விரும்பலைங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்போது அந்த தாலி காவேரி கழுத்தில் இருக்கிற வரைக்கும் அவங்க ரெண்டு பேரும் புருஷன் பொண்டாட்டின்னு தாத்தா சொல்ல, அதுதான் உங்கள் பிரச்சனையா அப்படின்னு அதை கழட்டி எறிய சொல்கிறாங்க சாரதா. காவேரி என்ன பண்ண போகிறாங்க, விஜய் தான் எனக்கு முக்கியம்னு சொல்ல போகிறாங்களா என்ன அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க.